கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரி. கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாரி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. கண்ணனவன் நடனமிட்டு காளிந்தியில் வென்ற பின்னால் கண்ணனவன் நடனமிட்டு காளிந்தியில் வென்ற பின்னால் தண்ணி பாம்பில் நஞ்சுமில்லை ராமா ரீ. அவன் கனியிதழில் பால் கொடுத்த பூதகியை கொன்ற பின்னால் அவன் கனியிதழில் பால் குடித்த பூதகியை கொன்ற பின்னால் கன்னியர் பால் வஞ்சமில்லை கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. குளத்தில் முங்கி குளிக்கையிலே குளத்தில் முங்கி குளிக்கையிலே கோவிந்தன் பெயரை சொன்னால் கழுத்தில் உள்ள தாலி மின்னுது ராமாரி. குளத்தில் முங்கி குளிக்கையிலே கோவிந்தன் பெயரை சொன்னால் கழுத்தில் உள்ள தாலி மின்னுது ராமாரி. சேலை திருத்தும் போது அவன் பெயரை ஸ்ரீரங்கா என்று சொன்னால் சேலை திருத்தும் போது அவன் பெயரை ஸ்ரீரங்கா என்று சொன்னால் அழுத்தமான சுகம் கிடைக்குது கிருஷ்ணாரி. அழுத்தமான சுகம் கிடைக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. படிப்படியாய் மலையில் ஏறி பக்தி செய்தால் துன்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்குதடி ராமாரி.
படிப்படியாய் மலையில் ஏறி பக்தி செய்தால் துன்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்குதடி ராமாரி. அட படிப்பில்லாத ஆட்கள் கூட பாதத்திலே போய் விழுந்தால், அட படிப்பில்லாத ஆட்கள் கூட பாதத்திலே போய் விழுந்தால் வேதத்திற்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரி. வேதத்திற்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி.